இப்போ வந்து இந்த உலகத்தில் ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. நோய்களோடு போராடி கொண்டிருக்கிறோம், நோய்களோடு போரிட்டு கொண்டிருக்கிறோம். நாமளா நோயா? நோயை ஒழிச்சு கட்டுறோம் பாரு, நோய்க்காகலாம் பயப்படாதீங்க அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லுது. நீங்கள் சுதந்திரமாக சாப்பிடுங்க, நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஏன் நோய்க்காக பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நோயை நம்ம ஒழிச்சு கட்டுறோம் பாருங்கள், தடுப்பூசியை கண்டுபிடிக்கிறோம், அதை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நோய்க்கு எதிராக ஒரு யுத்தம் நடந்து நோயோடைய மக்கள் மனுஷங்க போரிட்டு, நீங்களா நோய்களா மனுஷங்களா அப்படின்னு சொல்லி நோய்க்காக பயப்படாதீங்க, நோய்க்காக பயந்துக்கிட்டு உங்கள் ஆசையை அடக்காதீங்க. நீங்கள் தாராளமாக குலோப்ஜாம் சாப்பிடுங்க, தாராளமாக இட்லி பூரி பொங்கல் தோசை சாப்பிடுங்க, தாராளமாக மாமிசம் மீன் முட்டை பால் தயிர் மோர் வெண்ணெய் நெய் சாப்பிடுங்க, தாராளமாக நீங்கள் பப்ஸு சாப்பிடுங்க, தாராளமாக நீங்கள் பஜ்ஜி சாப்பிடுங்க. நீங்கள் ஏன் நோய்க்கு பயப்படுறீங்க? அந்த அந்த நோய் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், அடித்து துவம்சம் பண்ணிடுறேன். அந்த நோயை பார்த்து பயப்படாதீங்க. ஏங்க பயந்து சாவுறீங்க? ஏன் பயந்து பயந்து சாப்பிட்றீங்க? தாராளமாக நீங்கள் விருப்பப்பட்டதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நோய்களா மனுஷங்களா யார் பெரியவர்? நோய்களை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. தைரியமாக நில்லுங்க, தைரியமாக சாப்பிடுங்க. நீங்கள் எல்லா உணவையும் தைரியமாக சாப்பிடுங்க, பயப்படாதீங்க. பயந்து பயந்து ஏங்க சாப்பிட்றீங்க? இதை சாப்பிடக்கூடாது, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சாப்பிடுங்க. ஏன் சாப்பிடாம இருக்கீங்க? சுகர் வந்துரும்னு பயமா? ஆஸ்மா வீசிங் வந்துரும்னு பயமா? ஐஸ்கிரீம் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு பயப்படுறீங்க? தாராளமாக சாப்பிடுங்க. ஏன் சாப்பிடக்கூடாது? பரோட்டாவை ஏன் சாப்பிடக்கூடாது? மூல நோய் வந்துரும்னு உங்களுக்கு என்ன பயமா? பயப்படாதீங்க, தாராளமாக சாப்பிடுங்க. என்னங்க நோயை பார்த்து பயப்படுறீங்க, பயந்து சாவுறீங்க? வாங்க அந்த நோயை ஒரு கை பார்க்கலாம். அது நீங்கள் பாட்டுக்கு சாப்பிடுங்க, நோய் வந்தால் பார்த்துக்கலாங்க. அந்த ஏதாவது மருந்து கண்டுபிடிச்சி அதை நம்ம ஒழிச்சு கட்டிடலாம். மூல வியாதி, அதுக்காக உங்கள் ஆசையை கட்டுப்படுத்தாதீங்க. அதுக்காக போய் அந்த மூல வியாதியை பார்த்து பயப்படாதீங்க. பரோட்டா சாப்பிடணுன்னு ஆசை இருக்குல்ல, தாராளமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோய்களோடையும் அந்த மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, நோய்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க, நோய்களோட போராடிக்கிட்டு இருக்கானுங்க, மல்லு கட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது நீயா நானா, நோயா நீயா அப்படின்னு. உண்மையிலே நோய் தான் வலிமையானவர். அப்போது வலிமையானவங்ககிட்ட எளிமையானவங்க வந்து பணிஞ்சு போகணுமா வேண்டாமா? அப்போது இப்போ அதாவது பெரிய ஒரு சாதாரணமானவங்க எப்போவுமே வலிமையானவங்ககிட்ட பணிஞ்சு தான் போகணும், அதுதான் நல்லது. இப்போ ஒரு பாறை இருக்குது, அதில் போய் நம்ம வந்து நீயா நானான்னு சொல்லி மண்டையை போட்டு அதில் முட்டினா நம்ம மண்டை தான் உடையும். அது மாதிரி நோய் வலிமையானதா மனுஷங்க வலிமையானவங்களா அப்படின்னு பார்த்தா நோய் தான் வலிமையானது. மனுஷங்க வந்து அதோட வலிமை குறைஞ்சது. அதனால் நோயோட போய் சண்டை போடாதீங்க, ஒதுங்கி போயிடுங்க. அதை பார்த்து பயப்படுங்க. பயப்பட வேண்டிய விஷயத்தை பார்த்து பயப்படணும். எப்படின்னா, இப்போ ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு எவ்வளோ நாள் தேவை? இப்போது ஒரு நோய் வருவதற்கு எவ்வளோ நாள் தேவை? கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் தேவை. ஒருத்தருக்கு சுகர் வருவதற்கு எப்போ சுகர் வருது? பெரும்பாலும் சராசரியாக ஒரு 40-45 வயசில் தான் சுகரே வரும். அப்போ இந்த 45 வயசில் திடீர்னால வந்துச்சா? அப்படி இல்லை. சின்ன வயசுலேருந்து சாப்பிட்ற அந்த உணவு பழக்கம், சின்ன வயசுலேருந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி அப்படின்னு சொல்லி பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் அப்படின்னு சொல்லி மனுஷங்க சாப்பிடக்கூடாத உணவுகளை சின்ன வயசுலேருந்து சாப்பிட்றாங்க. சளி உணவுகளை சாப்பிட்றாங்க. சளியை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை, செரிமான குறைபாட்டை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை சாப்பிட்றாங்க. இப்படி பல பிரச்சனைகளை உடம்புல ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டுட்டு வந்ததுனால்தான் அந்த உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தி சுத்தமாக ஒரு கட்டத்தில் இல்லாமல் போய் ஒரு 40 வயசில் உங்களுக்கு நோய் என்று வெளியே அடையாளம் காணப்படுகிறது. அப்போ 40 வருஷம் ஆகுது. ஒரு நோய் வருவதற்கு 40 வருடம் ஆகிறது. திடீர்னால உடனே நோய் வர்றதுக்கு அப்போ உடனே நோய் வராது. ஒரு 40 வருஷம், ஒரு புற்றுநோயாக இருக்கட்டும், ஒரு 50 வயசில் உங்கள் உடம்புல புற்றுநோய் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்கன்னா அதோட ஆரம்பம் சின்ன வயசுலேருந்து ஆரம்பிச்சிருக்கும். அது வெளியில் தெரியாமல் இருந்திருக்கும். அப்போது ஒரு புற்றுநோய் வரணுன்னா 50 வருஷம் தேவை. ஒரு 50 வருஷம் தேவை. ஒரு சுகர் வரணுன்னா ஒரு 40 வருஷமாக தேவை. ஒரு ஆஸ்மா, வீசிங், எந்த ஒரு நோய் வரணுன்னாலும் உங்களுக்கு பல வருடம் தேவைப்படுது. பல வருடம் தேவைப்படுகிறது. ஆனால் நீங்கள் ஒரு டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னா 5 வருஷம் 10 வருஷம் படித்தா போதும், நீங்கள் டாக்டர் ஆகிடலாம். ஆனால் ஒரு நோய் வருவதற்கு 40 வருஷம் தேவை. அப்போ இதில் எது பெருசு? 40 வருட உழைப்பு தான் ஒரு நோயாளி. நோயாளியும் அவரும் உழைப்பாளி தான். ஒரு டாக்டரை விட மேலானவர். நோயாளி இருக்கார, அவர் டாக்டரை விட பல மடங்கு மேலானவர், 4 மடங்கு மேலானவர். 10 வருஷம் படித்து தான் ஒருத்தர் டாக்டர் ஆகிறார். ஆனால் 40 வருஷம் நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் அவர் நோயாளி ஆகிறார். அப்படின்னா அந்த நோயாளி தான் பெரியவர். அந்த நோயாளியோட உடம்புல இருக்கிற நோயை எப்படி குணப்படுத்தலாம்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கான மருத்துவர்கள் இந்த உலகத்தில் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட அந்த நோயை குணப்படுத்துகிற ஒரு மருந்தை கண்டுபிடிக்க முடியல. அப்போ அந்த நோய் வந்து எவ்வளோ பெரிய வலிமையானதுன்னு பார்த்தீங்களா? அப்போ அந்த நோய் யாரோட உடம்புலாம் இருக்குதோ அந்த நோயாளிகள் எவ்வளோ வலிமையானவர்கள்னு பார்த்தீங்களா? அவங்க பிரச்சனையை இந்த உலகத்தில் இருக்க கோடிக்கணக்கான மருத்துவர்களாலே சரி பண்ண முடியல. அதாவது நோயாளிகளோட உடம்புல நோய் என்கிற பிரச்சனை இருக்குல்ல, அந்த நோய் என்கிற பிரச்சனையை இந்த உலகத்தில் இருக்க கோடிக்கணக்கான மருத்துவர்களாலே சரி பண்ண முடியல. போராடி பார்க்குறாங்க, நிரந்தரமாக ஒழிக்க முடியல. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நோயாளி தான் வலிமையானவர்கள், நோயாளிகள் வலிமையானவர்கள். நோய் என்பது வலிமையானது, மருத்துவம் என்பது வலிமை குறைந்தது. மருத்துவர்கள் என்பவர்கள் வலிமை குறைந்தவர்கள். அவர்களை நம்பி நீங்கள் இந்த நோயாளிகளாக மாறிவிடாதீர்கள். மருத்துவர்களை நம்பி நீங்கள் நோயாளிகளாக மாறாதீர்கள். மருத்துவர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள், மருந்து தயாரித்து நமக்கு கொடுப்பார்கள். நீங்கள் தாராளமாக குலோப்ஜாம் சாப்பிடுங்க, பப்ஸு சாப்பிடுங்க, தயிர், மோர், வெண்ணெய், நெய் சாப்பிடுங்க, எல்லா இளவையும் சாப்பிடுங்க, ஸ்வீட்டு சாப்பிடுங்க, கேக்கு சாப்பிடுங்க, பரோட்டாவா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் நம்பி இப்படி கண்டமானைக்கு சாப்பிட்டீங்கன்னா கடைசியில் நீங்கள் வந்து நோயாளி ஆவீங்க. உங்கள் நோயாளி என்பவர் ரொம்ப வலிமையானது, நோய் என்பது வலிமையானது. உங்கள் உடம்புல உள்ள வலிமையான நோயை குணப்படுத்துவதற்கு இந்த எளிமையான திறன் படைத்த அந்த மருத்துவர்களால் முடியவே முடியாது. மருத்துவம் என்பது எளிமை குறைந்தது, வலிமை குறைந்தது, எளிமையானவங்க நோயாளிகள் தான் வலிமையானவர்கள் என்பதை மனசில் வச்சுக்கோங்க. அப்போ வலிமையானவங்ககிட்ட போய் நீங்கள் மோதலாமா? நோய் என்பது வலிமையானது, அவங்கக்கிட்ட போய் நீங்கள் மோதலாமா? மருத்துவம் என்கிற ஆயுதத்தை கையில் வச்சுக்கிட்டு நோய் என்கிற ஒருவரோடு நீங்கள் மோதலாமா? மோதக்கூடாது. மருத்துவம் என்கிற ஆயுதத்தை நம்பி நோயாளிகளையும் நோய்களையும் ஒரு வழி பார்க்குறேன் பாரு அப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு அவங்ககிட்ட போய் நீங்கள் மோதலாமா? மோதக்கூடாது. அது பெரிய முட்டாள்தனம். அதனால் வருமுன் காப்போம். பலசாலிகளை பார்த்தீங்கன்னா, நம்மளை விட வலிமையானவங்களை பார்த்தீங்கன்னா, நம்மளை விட பெரியவங்களை பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வழி விட்டு ஒதுங்கி ஓரமாக பொத்திக்கிட்டு போகிறது தான் புத்திசாலித்தனம். அதனால் நோய்களோடு நீங்கள் வந்து நோயை குறைச்சிட போடாதீங்க. நோயை வரவழைச்சிக்கிறதுக்கு நீங்கள் வந்து நோய் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படியே அசட்டுத்தனமாக நடந்துக்காதீங்க. நோய் வருதுன்னா சகலத்தையும் பொத்திக்கிட்டு கட்டுப்படுத்திக்கிட்டு அடக்கிக்கிட்டு மடக்கிக்கிட்டு வருமுன் காப்போம் என்கிற ஒரு நடைமுறையை கடைபிடித்து நோய் வருவதற்கு முன்பே நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நோய் வந்துச்சுன்னா அதை குணப்படுத்த முடியாது. அதனால் நோய்கள்கிட்ட நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அது வந்துச்சுன்னா அவ்வளோ ஈஸியாக நம்மளால் முடியாது, அது வலிமையானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நோயை குணப்படுத்தணுமா? வருமுன் காப்போம் தான், அதுக்கு மருந்தே கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு உறுப்பு உள்ளுறுப்புகள் கெட்டு போச்சு, அப்போ தான் அது நோயாக தெரியும். உள்ளுறுப்பு கெட்டு போகிற ஒரு நிலைமை வருது. அப்போ கெட்டு போச்சுன்னா கெட்டு போனதான். கெட்டு போன ஒரு சாப்பாட்டை நம்ம திரும்பவும் புதுப்பிக்க முடியுமா? ஒரு சாப்பாடு கெட்டு போச்சுன்னா திரும்ப அதை புதுப்பிக்க முடியுமா? அது மாதிரி தான் நோயின்னா என்ன, ஒரு நம்ம உள்ளுறுப்புகள் வந்து ஏதோ ஒரு உறுப்பு கெட்டு போச்சு, செயல்திறனை இழந்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ செயல்திறனை இழக்கிறது திடீர்னால் நடக்கலை, கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக அந்த உறுப்பு செயலிழந்து போகிற அளவுக்கு நம்ம சாப்பாடு சாப்பிட்ருக்கோம். அந்த மாதிரி சாப்பிட்டனால தான் ஒரு 40 வருஷமாக படிப்படியாக அது செயல்திறனை இழந்து இழந்து கடைசியில் ஒரு 40 வருஷம் கழித்து சுகரு, ஆஸ்மா, வீசிங்கு, புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுப்பு செயல் இழந்து விட்டது.
ஒரு சாப்பாடை, கெட்டுப்போன சாப்பாடை நீங்கள் மீண்டும் புதுப்பிக்க முடியாது. அது மாதிரி தான் உறுப்பு கெட்டு போச்சுன்னா திரும்ப மீண்டும் அதை வந்து புதுப்பிக்க முடியாது. கெட்டு போச்சு, கெட்டு போய்கிட்டே இருக்குது, இன்னும் முழுசாக கெடுகிற நிலமையில வரல அப்படின்னா நம்ம அதை பாதுகாக்கலாம். முழுசாக கெட்டு போச்சு அப்படின்னா அப்புறம் அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் வெளியிலேருந்து மாத்திரை கொடுத்து மருந்து கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியது தான், பண்ணி தான் உயிர் வாழணும். அதனால் மருத்துவம் என்பது மருத்துவர்களையோ மருந்துகளையோ ரொம்ப அசாத்தியமானது. நோய் என்பது சாதாரண ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க. நோய்களும் நோயாளிகளும் தான் வலிமையானவர்கள். மருத்துவமும் மருத்துவர்களும் எளிமையானது. அதனால் வலிமையானவங்களோட மோதாதீங்க. அது வந்து முட்டாள்தனம் என்பது புரிந்து கொள்ள வேண்டும்.